அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai Tamil tips. இன்னைக்கு நம்மளோட உடல் எடையை மிக வேகமாக குறைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெண்டே நிமிஷத்துல தயார் பண்ணக்கூடிய tips தாங்க பார்க்க போகிறோம். இந்த tips எப்படி செய்யறதுங்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த tips யார் யார் குடிக்கலாம், யார் யார் குடிக்க கூடாது, எந்த நேரத்தில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஐடியாஸையும் வந்து நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போதான் நீங்கள் Sai Tamil tips first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டுட்டு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இதுக்கு நமக்கு தேவையான முதல் பொருள் சுடு தண்ணீர். வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறி போகிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா கை பொறுக்கிற மாதிரி சூடில் இருக்கிற ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் சுக்கு பொடி. இது வந்து காய்ந்த இஞ்சி, அதாவது ட்ரை ஜிஞ்சர் இருக்கு இல்லையா, அதோட பவுடர் தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொன்னேன். இது வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். ஐம்பது கிராம் ஐம்பது ரூபாய்னு நான் வாங்கினேன். சுக்கு பொடி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்காட்டியும் பரவாயில்லை, இந்த மாதிரி காய்ந்த இஞ்சி வந்து நம்ம எல்லாருக்குமே பக்கத்தில் இருக்க கடைகளில் கிடைக்கும். அந்த காய்ந்த இஞ்சியை வந்து பொடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சுக்கு பொடி ஆட் பண்ணலாம். ஸோ எடுத்துட்டு அதை நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த சுடு தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்மளுக்கு ஈஸியாக நாட்டு மருந்து கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லாம் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. வறுத்து அரைக்க வேண்டாம், அப்படியே பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். தென் இது கூட கால் டீஸ்பூனுக்கும் குறைவான அளவில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. அதோட விதைகளை எல்லாம் ஃபஸ்ட்டே எடுத்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தோட ஜூஸை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற சுக்கு பொடி நம்மளோட செரிமான பிரச்சனைகளை எல்லாம் வந்து தீர்த்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமா ஜீரணமாகறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அதோட நம்மளுக்கு சீக்கிரமா பசிக்கும் இல்லையா, அந்த பசி உணர்வையும் கட்டுப்படுத்தி சீக்கிரமா உடல் எடையை குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அதுக்கடுத்து karunjeeraham. karunjeeraham நார்மலாகவே உடல் எடையை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு வந்து சீக்கிரமா வந்து பசி எடுக்காது. அதோட நம்மளோட உடல் எடையை வந்து வேகமாக வந்து இது குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஈவன் இது உடல் எடையை மட்டும் கண்ட்ரோல் பண்றது இல்லாம நம்மளுக்கு வயிற்று பகுதியில தேங்கி இருக்கிற கொழுப்புகளை சீக்கிரமா கரைச்சு நம்மளுக்கு தொப்பை பிரச்சனை, அடிவயிற்று தொப்பைன்னு எந்த பிரச்சனையுமே இல்லாம நம்மளுக்கு ஒரு ஃபிளாட் பெல்லியை கொடுக்கறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ உடல் எடையை குறைக்கணும், தொப்பையை குறைக்கணும், அடிவயிற்று தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிற யார் வேணாலும் இந்த ட்ரிங்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இனி இந்த ட்ரிங்க் எப்படி குடிக்கலாம், யார் யார் குடிக்கலாம்னு பார்க்கலாம். இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டு வெது வெதுப்பாக இருக்கிறப்பவே வந்து குடிச்சிடணும், அப்போவே குடிச்சிடணும். இது வந்து ஆறி போய் குடிக்கக்கூடாது. இதில் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தேன் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் தேன் கலக்கிறப்போ உடல் எடை குறையிற வேகம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ தேன் கலக்காமல் குடிக்கிறது தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இந்த ட்ரிங்க் நீங்கள் ரெடி பண்ணிட்டு நைட் தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. ஒரு மாதம் குடிச்சிட்டு வந்தாலே போதுமானது. ஈவன் உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரத்திலேயே நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கண்கூட தெரியும். இதுவே ரொம்ப சீக்கிரம் weight குறையறதுக்கான tips தான். அதை விட ரொம்ப ரொம்ப வேகமாக வந்து weight குறையணுங்கிற நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாச்சும் இதை குடிச்சிட்டு வரலாம். தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, காலையில் எந்திரிச்சுன்னையும் கூட இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஈவன் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கூட நீங்கள் ட்ரை பண்ணி குடிச்சிட்டு வாங்க. இந்த ட்ரிங்க்ஸை யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணக்கூடாது. யார் எல்லாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். புதுசாக கல்யாணமான பெண்கள், அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, அதே மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்க கட்டாயமாக இந்த ட்ரிங்கை வந்து ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம karunjeeraham ஆட் பண்ணியிருக்கோம். கருஞ்சீரகம் பொதுவாகவே கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு பொருள். ஸோ அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ நான் சொன்னவங்களை தவிர மற்ற யாருனாலும் இந்த ட்ரிங்கை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உடல் எடையை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கண்கூட தெரியும். இந்த டிப்ஸில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. அதோட இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அனுபவங்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாக. Thanks for வாட்சிங்.